கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் மத்தேயு 5:44. உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பகைஞர்கள் இல்லாதவர்களை பார்ப்பது அரிதாய் இருக்கிறது. உறவினர்களுக்குள்ளாக பகைஞர்களை பார்க்கிறோம், நண்பர்களுக்குள்ளாக பகைஞர்களை பார்க்கிறோம், வேலை செய்கிற இடத்திலே பார்க்கிறோம், வசிக்கிற இடத்தில் பார்க்கிறோம். இப்படி எல்லா இடத்திலும் நமக்கு எதிராய் பகைஞர்களை பார்க்கிறோம். நாம் ஒன்றும் செய்யாமல் இருந்தாலும் நம்மேல் பொறாமை கொண்டு நமக்கு எதிராய் நிற்பார்கள். எதற்காக நமக்கு எதிராய் பகைஞர்கள் எழுப்புகிறார்கள்? நாம் சரியான பாதையில் சென்று கொண்டிருப்போம், நல்லதை செய்திருப்போம், நியாயமான தீர்ப்புகளை வழங்கியிருப்போம். இப்படி நல்லதை செய்ததினால் அதை ஏற்காத சிலர் நமக்கு எதிராய் பகைஞர்களாய் எழுப்புவார்கள். அவர்கள் நமக்கு எதிராக எழும்புவதினால் நாமும் எழும்ப வேண்டும் என்று தேவன் சொல்லியிருக்கிறாரா? இல்லவே இல்லை. உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்கிறார். எப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன்! ஒரு அடுக்குமாடியில் குடியிருந்த கிறிஸ்தவ மனிதர், பிற ஆத்துமாக்களுக்காய் மன்றாடி ஜெபிப்பவர், நல் வழியில் செல்பவர், யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காதவர். அவர் வாரந்தோறும் தன்னுடைய வீட்டிலே தன்னுடைய சபை மக்களை அழைத்து ஜெபம் செய்வதுண்டு. அவர் யாருக்கும் எந்தவொரு தொந்தரவுமில்லாமல் அமைதியாய் ஜெபம் ஆராதனை செய்பவர். ஆனாலும் அதை ஏற்றுக்கொள்ளாத அந்த அடுக்குமாடியில் குடியிருப்பவர்கள், இங்கு இப்படியெல்லாம் வழிபாடு செய்யக்கூடாது, இதற்கென்று வேறொரு இடத்தை பார்க்கவும் என்றார்கள். புற்ஜாதியார் எல்லோரும் ஒன்று கூடி அவர்களுக்கு எதிர்த்து நின்றார்கள். ஒருநாள் வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்டது. இந்த மனிதரும் அங்கு குடியிருந்த மக்களும் வெளியில் செல்ல முடியாமல் உண்பதற்கு எதுவுமில்லாமல் தவித்தனர். இந்த தேவபிள்ளையாகிய இவரோ தன்னுடைய சபை மக்களிடம் உதவி கோரிக்கை வைத்து எல்லோரும் ஒன்றிணைந்து பணம் சேர்த்து அந்த அடுக்குமாடியில் குடியிருந்த எல்லோருக்கும் உணவளித்தனர். தங்களை பகைத்தவர்களையும் சிநேகித்தார்கள், நன்மை செய்தார்கள்.
இப்படிப்பட்ட செயல் தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிறது. எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கு எதிராய் எத்தனை பகைஞர்கள் இருந்தாலும் எழும்பினாலும் அவர்களுக்கும் தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துங்கள். அவர்களுக்காக ஜெபம் செய்யுங்கள், நன்மை செய்யுங்கள். இதுவே தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துவது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலும் எங்களை நினைவு கூர்ந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளை காண செய்தீரே, நன்றி. இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையைக் கொண்டு எங்களுடன் பேசினீரே, ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் எங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்றீரே, ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளையாய் வாழ உம்முடைய அன்பை வெளிப்படுத்த எங்களுக்கு கிருபை செய்யும். யார் எங்களுக்கு எதிராக இருந்தாலும் இனி வந்தாலும் அவர்கள் எல்லோருக்கும் உம்முடைய அன்பை வெளிக்காட்டும்படியாய் அவர்களுக்கு நன்மை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். நோயினால் அவதிப்பட்டு, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். சுகம் வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கு உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி அவர்களுக்கு சுகத்தை தருவீராக. மனிதர்களின் நெருக்கடியால், கடன் நெருக்கடியால் இருக்கிற பிள்ளைகளை விடுவிப்பீராக. வருமானம் போதுமானதாய் இல்லை, வாழ்வதற்கே கடினமாய் இருக்கிறது என்று சொல்பவர்களுக்கு நீர் உதவி செய்வீராக. உம்மை நம்பி வந்தவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை என்று அறிந்திருக்கிறோம். நிச்சயம் உம்மை நம்பி வந்தவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி வெறுங்கையோடு வந்தவர்கள் பலமடங்கு ஆசிர்வாதத்தோடு திரும்ப செய்வீராக. இன்றைய நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கரம் இருப்பதாக. பலமடங்கு ஆசிர்வாதமும் சந்தோஷமும் தருவீராக. பெற்றோர்களை இழந்து, பிள்ளைகளை இழந்து, கணவனை இழந்து, மனைவியை இழந்து தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஆறுதலாய் இருந்து பார்த்துக் கொள்வீராக. இன்றைய நாள் முழுவதும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் போக்கிலும் வருகிலும் காப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.